இந்த பிரபஞ்சம் மிக மிக பெரியது. அதுவும் இரண்டு விண்மீனுக்கு இடையில் இருக்கும் இடைவெளி ஒளியாண்டுகள் தூரத்தினாலே அளவிடப்படுகிறது. அது மட்டுமல்லாது அதிகமான விண்மீன் தொகுதிகள் உயிரினம் வாழ தகுதியற்ற கோள்களையே கொண்டுள்ளன. ஆகவே மூன்றாம் வகையை சேர்ந்த நாகரிகமானது எண்ணிலடங்கா விண்மீன்கள் மற்றும் கோள தொகுதிகளை ஆய்வு செய்ய மிக சரியான முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி எவ்வாறான முறையை பயன்படுத்தி பில்லியன் கணக்கான விண்மீன்களையும் கோள்களையும் எப்படி ஆராய முடியும் என்று பார்ப்போம் வாருங்கள். நாம் அடிக்கடி அறிவியல் புனைக்கதைகளிலும் திரைப்படங்களிலும் பார்த்திருப்போம். ஒரு பெரிய விண்கலம், அதில் ஐந்து பேர் கொண்ட குழு, அவர்கள் ஏதோ ஒரு கோளை நோக்கி பயணிப்பார்கள். ஆனால் இந்த முறை நடைமுறைக்கு ஒத்து வராது. பில்லியன் கணக்கான விண்மீன்களையும் கோள்களையும் ஆராய இப்படி பெரிய பெரிய விண்கலன்களையும் மனிதர்களையும் அனுப்புவது என்பது நடைமுறைக்கு சாத்தியமற்ற காரியமாகும். இந்த பூமியில் தற்போதைய ஜனத்தொகை ஏழு பில்லியன். நமது பால்வீதியில் இருக்கும் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை மட்டும் இருநூறு பில்லியனை விட அதிகம். ஆக இப்போது பிறந்த குழந்தை குட்டிகளையும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விண்கலம் என்று ஏற்றி அனுப்பினால் கூட பால்வீதியில் உள்ள பத்து சதவீதமான நட்சத்திரங்களை கூட ஆராய முடியாது. எனவே நமக்கு தேவை வான் நியூமன் ஆய்வி, அதாவது Von Neumann probes. Von Neumann ஆய்வி என்பன ஒரு விதமான ரோபோ கலங்கள் ஆகும். தன்னை போல பல பிரதிகளை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்தவை. வான் நியூமன் என்ற கணிதவியலாளரால் முன்மொழியப்பட்ட கணித விதிக்கு அமைய இவை செயல்படுவதால் அவரது பெயரையே இந்த ரோபோக்களுக்கும் வைத்துவிட்டனர். வான் நியூமன் ஆய்வுகள் தொலைவில் இருக்கும் விண்மீன் தொகுதிகளுக்கு செல்லும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டவை. மண் துகள்கள் அளவே உள்ள இவை விண்மீன் தொகுதியை அடைந்ததும் அங்குள்ள கோள்களிலோ அல்லது துணை கோள்களிலோ தொழிற்சாலைகளை அமைத்து தம்மை போலவே பல பிரதிகளை உருவாக்கும். கோள்களை விட இவை இறந்து போன துணை கோள்களையே, அதாவது நமது நிலாவை போல உள்ள துணை கோள்களையே தேர்வு செய்கின்றன. ஏனெனில் இவை சிறியதாக இருப்பதினால் ஈர்ப்பு விசை குறைவு, ஆகவே பறப்பதற்கு இலகுவாக இருக்கும். மற்றும் இது போன்ற துணைக்கோள்களில் காலநிலை மாற்றங்கள் இல்லாதிருப்பதும் ஒரு முக்கிய காரணி. அந்த துணைக்கோள்களில் கிடைக்கும் நிக்கல், இரும்பு போன்ற தாது பொருட்களை வைத்தே இவை தொழிற்சாலைகளை உருவாக்கி தம்மை போல ஆயிரக்கணக்கான பிரதிகளை இலகுவாக செய்து கொள்ளும். பின்பு இப்படி புதிதாக உருவாக்கப்பட்ட ஆய்விகளும் மற்றொரு சூரிய தொகுதிக்கு சென்று இதே போன்று தம்மை போலவே ஆயிரக்கணக்கான ஆய்விகளை உருவாக்கும். இப்படி மறுபடியும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஆய்விகளும் மற்றும் ஒரு புதிய விண்மீன் தொகுதியை நோக்கி பயணப்படும். வைரஸ் பரவுவது போல இந்த வான் நியூமன் ஆய்விகள் ட்ரில்லியன் கணக்கில் எல்லா திசைகளிலும் பரவி செல்லும். இந்த வேகத்தில் இவை பரவி சென்றால் ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் விட்டமுள்ள ஒரு விண்மீன் பேரடையை, அதாவது நமது பால்வீதியை போன்ற ஒரு விண்மீன் பேரடையை அரை மில்லியன் வருடங்களில் முழுவதுமாக அலசி ஆராய்ந்துவிட முடியும். இப்படி பல நட்சத்திர தொகுதிகளுக்கு பரவிய வான்நியூமன் ஆய்வுகள் அங்கு உயிரினங்களை கண்டறிந்தால், அதுவும் அடிப்படையான நாகரிகங்களை, அதாவது நம்மை போல பூஜ்ய வகை நாகரிகங்களை கண்டறிந்தால் அவற்றுக்கு தங்களின் இருப்பை தெரிவிக்காமல் துணைக்கோள்களிலேயே இந்த வான்நியூமன் ஆய்வுகள் இருந்துவிடக்கூடும். அப்படி அங்கிருந்தவாறே அந்த அடிப்படை நாகரிகம் குறைந்தது முதலாம் வகையை அடையும் வரை கண்காணித்துக் கொள்ளக்கூடும். இயற்பியலாளர் பவுல் டேவிஸ் நமது சந்திரனிலும் இப்படியான வான் நியூமன் ஆய்வுகள் இருக்கலாம் என கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது வேறொரு தொழில்நுட்பத்தில் வளர்ந்த மூன்றாம் வகையை சேர்ந்த நாகரிகம் நமது நிலவுக்கும் இப்படியான வான் நியூமன் ஆய்வுகளை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அனுப்பியிருக்க கூடும். அவை இப்போது நமது நிலவில் தூங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இவற்றை கண்டுபிடிப்பது என்பது அவ்வளவு இலகல்ல. இதற்கு காரணம் இவை மிக மிக சிறியவை. இவற்றை கண்டுபிடிக்க நமது சந்திரனை முழுமையாக சோதிக்க வேண்டும் மற்றும் இவற்றின் தொழில்நுட்பம் எப்படிப்பட்டது என்பதை அறியாமல் தேடுவது என்பது கடலில் ஊசியை போட்டு தேடுவதே போன்றதே. இப்பொழுது நம்மிடம் இருக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதை தேட முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் நிச்சயம் இந்த வான்நியூமன் ஆய்வுகள் சந்திரனில் இருக்கிறதா என்று தேடி பார்க்கலாம் என வானவியலாளர் கருதுகின்றனர். நிக்கோலாய் கர்டாஷிவ் தான் முதல் முதலில் நாகரிகங்களை இப்படி மூன்றாக வகைப்படுத்தியவர். இன்று நாம் பல்வேறு அறிவியல் துறைகளில் முன்னேறிவிட்டோம். உதாரணமாக நானோ தொழில்நுட்பம், உயிரியல் தொழில்நுட்பம், குவாண்டம் இயற்பியல் போன்றவற்றில் நமக்கு இருக்கும் அறிவு வளர்ந்துள்ளது. இந்த வளர்ச்சியிலும் நாம் எப்படி இந்த வளர்ந்த நாகரிகங்களை வகைப்படுத்தலாம் என்பதிலும் செல்வாக்கு செலுத்துகிறது. நானோ தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி வான்நியூமன் ஆய்வுகளை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிக்கும். இயற்பியலாளர் ரிச்சர்ட் பைன்மான் இயற்கையின் அடியில் அதிகளவு இடம் இருக்கிறது என்கிறார். அதாவது மூலக்கூறு அளவுள்ள ரோபோக்களை உருவாக்குவதை எந்த இயற்பியல் விதிகளும் தடுக்கவில்லை. இப்போதே ஆய்வியலாளர்கள் சில பல அணுக்களை மட்டுமே கொண்ட கருவிகளை உருவாக்கியிருக்கின்றனர். உதாரணமாக வெறும் நூறு அணுக்கள் நீளம் கொண்ட இழையாலான கிட்டாரை உருவாக்கியிருக்கின்றனர். ஆக அணுவில் நாம் ஆராயவும் உருவாக்கவும் நிறைய இருக்கிறது. பவுல் டேவிஸ் என்ற இயற்பியலாளரின் ஊகத்தின்படி மூன்றாம் வகை நாகரிகங்கள் நானோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கில் வெறும் உள்ளங்கை அளவுள்ள ரோபோ விண்கலங்களை உருவாக்கி அனுப்பியிருக்கலாம். ஆனால் அவை மிக சிறியதாக இருப்பதால் அவற்றை கண்டுபிடிப்பது என்பது மிக மிக கடினம். அது மட்டுமல்லாது வளர்ந்த நாகரிகங்கள் இப்படியான சிறிய வேகமான மற்றும் மலிவான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தங்களது ஆய்வுகளை மேற்கொள்ளும் என்றால் நம்மை சுற்றி ஏற்கனவே இப்படியான கருவிகள் நம்மை அறியாமலேயே இருக்கலாம். அதை கண்டுபிடிக்கும் அளவுக்கு நாம் தான் வளர வேண்டும்.
இது மட்டுமல்லாது உயிரியல் தொழில்நுட்பத்தில், அதாவது பயோடெக்னாலஜியில் ஏற்பட்ட வளர்ச்சியும் புதுவிதமான ரோபோக்களை உருவாக்க வழிவகுக்கலாம். அதாவது இந்த ரோபோக்கள் உயிருள்ள உயிரினம் போல தம்மை தாமே இனப்பெருக்கிக் கொண்டு பல்வேறு விண்தொகுதிகளுக்கு சென்று ஆய்வுகளும் நடத்தும். வெறும் இனப்பெருக்கம் மட்டும் இல்லாது இவை செல்லும் பாதையில் கூர்ப்பு அடையவும் கூடும். மேலும் செயற்கை அறிவு உள்ளதாகவும் இவை இருக்கக்கூடும். இதே போல தகவல் தத்துவமும் கர்டாசிவின் நாகரிகங்களின் வகைப்படுத்தலை சற்று மாற்றி அமைத்திருக்கிறது. இன்று செட்டி, அதாவது S E T I, search for extraterrestrial intelligence திட்டமும் குறிப்பிட்ட அலைவரிசையில் மட்டுமே வானை ஸ்கேன் செய்து கொண்டிருக்கிறது. அதாவது செட்டி தேடுவது பூஜ்ய வகை அல்லது முதலாம் வகை நாகரிகங்களையே. அந்த நாகரிகங்கள் நம்மை போல இருந்தால் அவர்களால் நம்மை போலவே ரேடியோ, டிவி போன்ற ஒலி மற்றும் ஒளிபரப்புகளை மேற்கொள்வர். இந்த ஒலி மற்றும் ஒளிபரப்பின் அலைவரிசைகளை தான் செட்டியும் தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம tamil up சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.